ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோவில்
அடிக்கிற வெயிலுக்கு சில்லுன்னு ஹெல்த்தியாக டேஸ்ட்டாக
வைட்டமின், புரோட்டீன், கால்சியம், ஒமேகா இது போல ஏகப்பட்ட சத்துக்கள் நிறைந்த தேங்காய் பாதாம் பால்
இது போல் செஞ்சிங்கன்னா வயசு வித்தியாசம் இல்லாத குடிக்கலாம். வாங்க எப்படி செய்யறது பார்க்கலாம்.
அதுக்கு ஒரு பவுல் எடுத்திருக்கேன். பாதாம் பிசின் ஊற வச்சுக்கலாம். இது இப்போ எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் ஈஸியாகவே கிடைக்குது. இது போல தான் இருக்கும். பாதாம் பருப்பில் எவ்வளோ சத்துக்கள் இருக்கோ அதே அளவு சத்து இந்த பாதாம் பிசின்லேயும் இருக்கும். பாதாம் பிசின் இது போல தாங்க இருக்கும். 2 பேருக்கு பாதாம் பிசின் milk செய்கிறீங்கன்னா இந்த அளவு எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். நான் கப்பில் போட்டு வச்சிருக்கிறது பார்க்கறதுக்கு 10 பீஸ் போல தான் இருக்கும். ஊறி வந்ததுன்னா நிறைய வரும். ஜாஸ்தி எடுக்காதீங்க, இந்த அளவு எடுத்துக்கோங்க. 2 கிளாஸ் செய்கிறீங்கன்னா இந்த அளவு எடுத்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். 4 ஹவர் 5 ஹவர் ஊற வைங்க. பாதாம் பிசின் பவுலில் ஒரு முறை தண்ணி ஊற்றி அந்த தண்ணியை கீழே ஊற்றிட்டு மறுபடியும் தண்ணி ஊற்றி தட்டு மூடி ஊற வச்சு எடுத்து வைங்க. இருக்கு. அடுத்ததாக பாதாம் ஹெல்த் milk செய்யறதுக்கு ஃப்ரெஷ்ஷான தேங்காய் அரை மூடி எடுத்திருக்கேன். இந்த தேங்காவை மேலே இருக்கிற தேங்காய் சக்கையை தட்டி எடுத்துட்டு தேங்காய் மேலே இருக்கிற இந்த தோலெல்லாம் சீவிட்டு இது போல் இந்த வெள்ளை பகுதி மட்டும் எடுத்துக்கோங்க. அடுத்ததாக தேங்காவை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்து கூடவே 2 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் சேர்த்ததும் நைஸாக அரைச்சிக்கோங்க. தண்ணி கொஞ்சம் சேர்த்துட்டு இது போல் அரைச்சி ஒரு வடிகட்டி எடுத்து தேங்காய் பாலை வடிகட்டி எடுத்துக்கோங்க. வடிகட்டின இந்த தேங்காய் சக்கையை சேர்த்து இன்னொரு முறை அரைச்சி அரை கிளாஸ் தண்ணி சேர்த்து அரைச்சி அந்த தேங்காய் பாலும் இதுலேயே வடிகட்டிக்கோங்க. தேங்காய் பால் இது போல் வடிகட்டி எடுத்துக்கோங்க.
இது போல் அரைச்சி தேங்காய் பால் எடுத்தீங்கன்னா தேங்காய் பால் போலவே தெரியாது, நம்ம மாமூலாக வாங்குற பசும்பால் போலவே இருக்கு பாருங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும், எடுத்து வைக்கலாம். அடுத்ததா அதே மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். ஊற வச்ச பாதாம் பருப்பை தோல் எடுத்து வச்சிருக்கேன். அது மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாம். கூடவே ஊற வச்ச பாதாம் பிசனும் சேர்த்துக்கலாம். சின்ன சின்ன பீஸ் 10 போல தான் ஊற வச்சேன். எவ்வளோ வந்திருக்கு பாருங்க. ஊறுச்சுன்னா இது போல் நிறைய கிடைக்கும். மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு கொரகொரப்பு இல்லாமல் நைஸாக இது போல் அரைச்சிக்கோங்க. அரைச்ச பாதாம் பிசனும் பாதாம் பருப்பும் தேங்காய் பால் ஊற்றி வச்ச பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக மிக்சர் ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா அலசிட்டு அதையும் இது உள்ளவே சேர்த்துருங்க.
இது போல் பாதாம் பிசன் milk செஞ்சு குடிச்சிங்கன்னா உடல் சூடு குறையும்.
எக்ஸாம் எழுத போகும் பசங்களுக்கு இது போல் பாதாம் பிசன் milk செஞ்சு கொடுத்தீங்கன்னா ஞாபக சக்தி அதிகமாக இருக்கும், செரிமானம் ஈஸியாக ஆகும், சரும பிரச்சனையும் வராது. பாதாம் பருப்பு சாப்பிட்டா எவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்கோ அதே அளவு பெனிஃபிட்ஸ் பாதாம் பிசின்லேயும் இருக்குது. தேங்காய் பாலோட அரைச்ச பாதாம் பிசின் பாதாம் பருப்பு சேர்த்தாலோ விஸ்காலையும் நல்லா இது போல் கலந்துக்கோங்க. இது போல் கலந்தானதும் லயன் ஹனி எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். எக்ஸாம் எழுத போகிற பசங்களுக்கு இது போல் பால் செஞ்சு கொடுக்குறீங்க, தேன் சேர்த்து கொடுங்க. தேன் சேர்த்து கொடுக்கும்போது எக்ஸாம் நல்லா எழுதுவாங்க, மெமரி பவர் அதிகமாகும். தேன் சேர்த்ததும் ஸ்பூன் எடுத்து நல்லா கலந்து விடுங்க. இது போல பாதாம் பிசின் பால் செய்யும் போது தேன் சேர்த்து படிக்கிற பசங்களுக்கு பாதாம் பிசின் milk செய்கிறீங்கன்னா நாட்டு சர்க்கரை 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்து கொடுங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.
பசங்களுக்கு கொடுக்கும்போது இனிப்பு கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்து கொடுங்க.
இது போல் பசங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா வேணான்னு சொல்ல மாட்டாங்க, விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. அவ்வளோதான், ஹெல்த்தியான எல்லா சத்தும் நிறைந்த coconut badam milk ரெடி ஆயிடுச்சு. இது போல் செஞ்சிங்கன்னா வயசு வித்தியாசம் இல்லாத சாப்பிடலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது போல் செஞ்சு ஆனதும் கிளாஸில் சில்லுன்னு ஐஸ் கட்டி போட்டு தேங்காய் பாதாம் பிசின் பால் ஊற்றி
குடிச்சிங்கன்னா அடிக்கிற வெயிலுக்கு சில்லுன்னு சூப்பராக இருக்கும். ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணுவீங்க. இதே போல் ஹெல்த்தியாக டேஸ்ட்டாக நீங்களும் ஒரு முறை செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனும் தட்டி விடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உடனே நீங்கள் பார்க்கலாம். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.